Vijay வீட்டில் ஐடி ரெய்டு நடத்தியவர்தான் இன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளரா? திமுகவின் அடுத்த நாடகம் அம்பலம். விரிவாக பார்ப்போம். தமிழக வெற்றிக் கழகம் இன்று அரசியலில் அசைக்க முடியாத சக்தியாக மாறி வருகிறது. 2026 தேர்தலுக்கு தற்போதிலிருந்தே ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகத்தில் பல்வேறு கட்சிகளிலிருந்தும் முக்கிய நிர்வாகிகள் இணைந்து வருகின்றனர். இந்நிலையில் முன்னாள் IRS அதிகாரியான arunraj அவர்கள் நேற்று தன்னை தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைத்துக் கொண்டார். அவருக்கு கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் பதவியும் தலைவர் vijay வழங்கினார். இந்நிலையில் திமுகவின் IT wing மூலமாக இவரை பற்றி சில வதந்திகள் இணையத்தில் பரப்பி வருகின்றனர். அது காட்டுத்தீ போல் பரவி வருகிறது. Vijay வீட்டில் ஐடி ரெய்டு இவர் தலைமையில்தான் நடந்தது என திமுகவினர் பரப்பி வருகின்றனர். இதை நன்கு ஆராய்ந்து பார்த்த நமது கழக தோழர்களின் IT wing அது அவர் அல்ல என்பதை தக்க வீடியோ காட்சிகளோடு நிரூபித்து காட்டியுள்ளனர். பரவி வரும் காட்சிகள் சேகர் ரெட்டி வீடு மற்றும் அவர் அலுவலகத்தில் நடந்த ஐடி ரெய்டின் காட்சிகள் தான் என்பதை தற்போது நிரூபித்துள்ளனர். அவர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்ததை ஜீரணிக்க முடியாமல் இதே போன்று தவறான தகவல்களை பரப்பி வருகின்றனர். கொத்தடிமை பாய்ஸ் கிடைக்கிற 200 ரூபாய்க்கு இப்படி பொய்த் தகவல்களை கூறி வருகின்றனர். பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் arunraj அவர்களிடம் இது பற்றி கேட்டபோது அவர் vijay வீட்டில் வருமான வரித்துறை ரெய்டு வந்த சம்பவத்தில் நான் சம்பந்தப்பட்டிருந்தேன் என்பது உண்மையல்ல என்றும் கூறியிருந்தார். யாரை வைத்து எப்படியெல்லாம் விஜயை விஜயகாந்த் போல ஆக்கலாம் என்று எண்ணி வருகின்றீர்களோ அதையெல்லாம் நடக்காது. தளபதியின் தோழர்கள் நடக்கவும் விடமாட்டார்கள். தமிழக வெற்றி கழக தோழர்கள் ஒன்றும் உங்களைப் போல கொத்தடிமைகள் இல்லை. இது மக்களுக்கான கட்சி. மடியில் கனமில்லை என்றால் யாருக்கும் பயப்பட வேண்டாம் அல்லவா? திமுகவிற்கு எதுக்கு இந்த மானம் கெட்ட பொழப்பு என்று சமூக வலைதளங்களில் தளபதியின் தோழர்கள் கமெண்ட் செய்து வருகின்றனர். தமிழக வெற்றி கழகம் நிச்சயம் 2026 ஆட்சி அமைக்கும்.